அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அப்கமிங்காக வரக்கூடிய group two two A prelims தேர்வுக்கு ரிவிஷன் பண்ணும் வகையில் ஜாகிரபிக்கல் ரிலேட்டடான ஒரு கரண்ட் அஃபேர்ஸை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமா இந்த வீடியோல இருந்து கட்டாயம் எதிர்பார்க்கலாங்க. ராம்சார் தலங்கள், குறிப்பா தமிழ்நாட்டில் ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை தற்போது எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இருபது இருக்கு, இந்தியா ஃபுல்லா வந்து தொண்ணூத்தி ஒண்ணு இருக்கு. அப்ப இந்தியாவில் மொத்தம் தொண்ணூத்தி ஒண்ணு இருக்கு, தமிழ்நாட்டுல இருபது இருக்கு. ஸோ இந்த ராம்சார் தலங்கள் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒண்ணு, சரியான இணையை தேர்ந்தெடுன்னு கேட்கலாம், அல்லது மேட்ச் the ஃபாலோவிங்ல கேட்கலாம். சமீபத்துல ராம்சார் தலங்கள் இடம்பெற்றுள்ள மாவட்டங்களில் தவறானது இணை எது, சரியான இணை எதுன்னு கேட்கலாம். ஸோ கேள்வி நம்ம எப்படி கேட்டாலும் சரி, நமக்கு ஆன்சர் தெரிஞ்சா மட்டும்தான் அதை நெக்லெக்ட் பண்ண முடியும். நிச்சயமா கட்டாயம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் தான் ஜாகிரபி ரிலேட்டடான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்கள், குறிப்பா ராமநாதபுரத்துல வந்து ஒரு ஐந்து பகுதியை வந்து ராம்சார் தலங்களா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே மன்னார் வளைகுடா தேசிய கடல்சார் பூங்கா அறிவிக்கப்பட்டுள்ளது, சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம், கஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம், இப்ப ரீசெண்டா தேர்த்தங்கல் பறவைகள் பூங்கா சரணாலயமும் சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம் சமீபத்தில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க ராம்சார் தலங்கள் பட்டியல. அடுத்து ரெண்டாவதா அரியலூர். அரியலூர்ல கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் செங்கல்பட்டை பொறுத்தவரையும் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டு இடத்துல ரெண்டு பகுதியை வந்து ராம்சார் தலங்களா அறிவிச்சிருப்பாங்க. ஒண்ணு கரிக்கிளி பறவைகள் சரணாலயம், ரெண்டு வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம். இதுக்கு முன்னே காஞ்சிபுரத்துல இருந்திருக்கும் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம். செங்கல்பட்டு மாவட்டம் உருவான பிறகு இது செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வந்திருக்கும். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் செங்கல்பட்டு. நான்கு விழுப்புரம் மாவட்டத்துல கழுவேலி பறவைகள் சரணாலயம். ஐந்து திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையும் கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதான். ஆறு நீலகிரி மாவட்டம் லாங்வுட் சோலை காப்புக்காடு, லாங்வுட் சோலை காப்புக்காடு. ஏழு திருப்பூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா நஞ்சராயன் பறவைகள் பூங்கா வந்து பாத்தீங்கன்னா பறவைகள் சரணாலயத்தை ராம்சார் தலங்கள்ல இடம்பெற்றிருக்கும். அடுத்து சென்னை டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரையும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தையும் கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல பிச்சாவரம் சதுப்பு நிலமும் பாத்தீங்கன்னா ராம்சார் தலங்கள் பட்டியல் இடம்பெற்றிருக்கும். அடுத்து நாகப்பட்டினத்தை பொறுத்தவரை கோடியக்கரை பறவைகள் சரணாலயமும், லாஸ்ட் ஒன் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டு பகுதி வந்து ராம்சார் தலங்கள் பட்டியல வந்து இடம்பெற்றிருக்கும். ஒன்னு சுசீந்திரம் தேரூர் பறவைகள் சரணாலயமும் வேம்பனூர் ஈரநில பகுதியும் பாத்தீங்கன்னா ராம்சார் தலங்கள் பட்டியல இடம்பெற்று இடம்பிடிச்சுள்ளது. அடுத்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரை திருவாரூர்ல ரெண்டு பகுதி, ஒன்னு உதயமார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம், வடுவூர் பறவைகள் சரணாலயமும் ராம்சார் தலங்கள் பட்டியல் இடம் பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் வந்து பாத்தீங்கன்னா ராம்சார் தலங்கள் இடம்பெற்றிருக்கும். ஸோ நம்ம டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரை பதிமூணு டிஸ்ட்ரிக்ட் இருக்கும். இந்த பதிமூணு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து மொத்தமா இருபது பகுதியை வந்து ராம்சார் தலங்கள் பட்டியல் இடம்பெற்றிருக்கும். ராம்சார்னா என்ன? இது வந்து பாத்தீங்கன்னா ஈரான்ல ஈரான்ல ராம்சார் என்ற பிளேஸ்ல ஈர நிலங்களை பாதுகாக்கும் வகையில வந்து ஏற்படுத்தப்பட்டதா ஒரு ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஏற்படுத்தது ராம்சார் தள ஒப்பந்தம். இதுவும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. ராம்சார் ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஈர நிலங்களுக்கான தினம், ஈர நிலங்களுக்கான தினம் எப்ப அனுசரிக்கிறாங்க? ஈர நிலங்களுக்கான தினம் எப்ப அனுசரிக்கிறாங்க? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா இந்த வீடியோவை பொறுத்தவரையும் அப்கமிங்கா வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸ்க்கு ரிவிஷன் பண்ண வகையில பயனுள்ளதா இருந்திருந்தா லைக் பண்ணுங்க. புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. நீங்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணாதான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே போல இந்த இருபது ராம்சார் தளங்கள் பட்டியலுக்கான பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனுக்கான பிடிஎஃப் லிங்க் தரப்பட்டுள்ளது. தேவையானவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.